இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Tata Indica two thousand sixteen model third owner கண்டிஷனில் ஏசி பவர் ஸ்டேரிங் வர்ற டிஎல்எஸ் வேரியண்ட்டு. ஏசி எல்லாமே பக்காவான கூலிங்கில் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். அப்படியே நீங்கள் எடுத்து மேஜரான ஒர்க் எதுவுமே பார்க்க வேண்டிய இருக்காது. ஏன்னா இன்ஜினில் ஆயில் ஸ்மோக் எதுவுமே இருக்காது. அப்படியே எடுத்து ஓட்டிக்கலாம். லோ பட்ஜெட்டில் எனக்கு நல்ல வண்டியாக வேணும், மாடல் லேட்டஸ்ட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த வண்டிக்குமே நம்ம ஜெரேமியா கார்ஸோட ஆஃபரான இன்டீரியர் கிளீனிங், ரப்பிங் பாலிஷு எல்லா ஆஃபருமே வந்துடும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். இதையும் ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி கண்டிப்பாக வாங்கி தரேன். நம்ம ஜெரேமியா கார்ஸ் அப்டேட்டில் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி ஆல்டோ, மெயின்டெனன்ஸே இல்லாத ஒரு தரமான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று model, second owner, Alto K ten. கேட்டனில் இருக்கிறதுலே டாப் மாடல். அதுலேயும் எக்ஸ்ட்ரா அலாய் வீல்ஸ் எல்லாமே ஸ்போர்ட்ஸ் டைப்பில் நம்ம கஸ்டமர் போட்டு வச்சுருக்காங்க. பாடி அவுட்லைன் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. முக்கியமாக இன்ஜினை பொறுத்தளவுக்கு பக்காவான கண்டிஷனில் இருக்கும். நீங்கள் இன்ஜினை ஓட்டி பார்த்து செக்கப் பண்ணி எடுத்துக்கலாம், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு வேலைன்னா அந்த சீட் கவர்ஸ் மட்டும் சுமாராக இருக்குது, அது மட்டும் எடுத்து போட்டுக்கிற மாதிரி இருக்கும். வேறு மற்றபடி மேஜரான ஒர்க்கு எதுவுமே கிடையாது. இன்ஜின் ஏசிலாம் சூப்பராக இருக்கும். Extra alloy wheel, tyre point நல்லாயிருக்கும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா மட்டும். நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். பெஸ்ட்டான ப்ரைஸ் கம்பல்சரி வாங்கி கொடுத்தோம். நம்ம ஜெரேமியா கார்ஸில் இன்றைக்கான அப்டேட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வேர்ல்ட்ஸ் ஒன் போலோ. இது ஒரு two thousand fourteen model, third owner கண்டிஷனில் ஹை லைன் இருக்கிறதுலே டாப் எண்ட் வேரியன்ட் தான். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள், ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கும், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். டாப் மாடல்ன்றதுனால எல்லா ஆப்ஷனும் வந்துடும். அலாயில் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும். சீட் கவர்ஸ்லாம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். டச் ஸ்க்ரீன் ஆடியோ போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா அந்த வண்டியில் ஆம்பு, ஊஃபர் எல்லாமே வந்துடும். ஏசி கூலிங்லாம் ஜம்முன்னு இருக்கும். எடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம், அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள் தான். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா மட்டும் கேட்குறோம். வண்டியை வந்து ஓட்டி பாருங்கள். கம்பல்சரி ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி கொடுத்துட்டு ஜெரேமியா கார்ஸோட ஃபியூல் ஆஃபரும் பண்ணி கொடுத்துறோம். நம்ம ஜெரேமியா கார்ஸ் அப்டேட்டில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Tata Vista two thousand thirteen model. வண்டியோட பாடி அவுட்லைன் எல்லாமே பாருங்கள். ரொம்ப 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 லோ பட்ஜெட்டில் ஒரு Aura type, alloy wheel, A B S, air bag எல்லாமே வந்துடும். வண்டியோட பாடி அவுட்லைன் நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா அலாய் வீல்ஸ் வந்துடும், கம்பெனிலேயே அலாய் வீல்ஸ் வந்துடும். ஆக்சுவலாக பேக் வைப்பர் வந்துடும். வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. ஏபிஎஸ் பிரேக்கு, சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் எனக்கு ஃபுல் ஆப்ஷனாக ஒரு கார் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் கம்பல்சரி சூஸ் பண்ணலாம். கம்பெனி ஆடியோ சிஸ்டம் இருக்குது. நீங்கள் எடுத்து மேஜராக இந்த வேலையை பார்க்க வேண்டியது இருக்காது. இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா மட்டும்தான். நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். இதையும் பெஸ்ட்டான ப்ரைஸ் கம்பல்சரி வாங்கிக்கோங்க. ஒரு நாலு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு டூயல் டோல் கலரில் ஒரு கார் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த போலோ நீங்கள் சூஸ் பண்ணலாம். Two thousand seventeen model, Highline top variant. இது ஒரு பெட்ரோல் மாடல், பெட்ரோல் வேரியண்ட்டு தான். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள், கிரே கலரில் வண்டி ஒரு சூப்பரான லுக்கில் இருக்கும். அலாய் வீல்ஸ் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக்ஸ் வந்துடும், எல்லா ஆப்ஷனுமே வந்துடும்.
வண்டியோட பாடி லைனில் சின்ன கோடு ஸ்க்ராட்ச் எதுவுமே பார்க்க முடியாது. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்கள், சீட் கவர்ஸ்லாம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். புது வண்டி பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த குவாலிட்டியில் இந்த கார் இருக்கும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டுவெல் ஏர் பேக் வந்துடுது, ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோல் வந்துடுது. இல்லாத ஆப்ஷன் கிடையாது, எல்லா ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் நாலு லட்சத்தி பதினாயிரம் மட்டும்தான். இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். என்ன குறைச்சி பண்ணணுமோ வாங்கி கொடுத்துறேன். அது மட்டும் இல்லாமல் ஜெரேமியா கார்ஸோட ஆஃபரான ஃபியூல் ஆஃபரும் சேர்த்து வாங்கி கொடுத்துறேன். நம்ம ஜெரேமியா கார்ஸ் அப்டேட்டில் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கில் லோ பட்ஜெட்டில் பசங்களுக்கான ஒரு வண்டினே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் மாருதி பலினோ தான். மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மியாக இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கும் ரொம்ப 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 ராயலாக இருக்கும். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள், லெமன் எல்லோ கலரில் வண்டி ஒரு ராயலான லுக்லேயே இருக்குது. இந்த வண்டியில் A C, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனும் வந்துடும். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்கள். டயர் பாயிண்ட் நாலுமே செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் நீட்டாக இருக்கும். நீங்கள் எடுத்து இந்த பட்ஜெட் லோ பட்ஜெட்டாக இருக்கிறதுனால எந்த வேலையும் பார்க்க வேண்டிய பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் தான். வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரரூவா அந்த வண்டி கோட் பண்ணியிருக்கோம். இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இதையும் குறைச்சி சூப்பரான ப்ரைஸ் வாங்கி கொடுத்துறேன். இன்றைக்கான நம்ம ஜெரேமியா கார்ஸ் அப்டேட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Fiat Punto two thousand thirteen model, second owner, T N sixty nine Kovilpettu ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் எடுத்துருந்துருக்கோம். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள், ரெட் கலரில் சூப்பரான லுக்கில் இருக்கும். வண்டி சும்மா பாலிஷ் ஹீல்ஸ்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்குது. நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம். டீசலுக்கு குவா இது அது வந்து குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான் வரும். அதாவது மல்டி ஜெட் இன்ஜின் வரும். இதில் குவாட்ரா ஷிஃப்ட்டுக்குள்ளே இன்ஜின் தான் வரும். A C, power steering, power window, central lock மட்டும் வரும். டீசலுக்கு நல்லா மைலேஜ் கொடுக்கும். சொகுசு அருமையாக இருக்கும் இந்த வண்டியில். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் மட்டும்தான். நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். வண்டி பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். இதையுமே குறைச்சி வாங்கி தரேன். அது மட்டும் இல்லாமல் ஜெரேமியா கார்ஸோட ஆஃபர் வந்து டீசல் அப்படி இல்லைன்னா பாலிஷுமே சேர்த்து பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ஜெரேமியா கார்ஸில் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சன்ரூஃபோட ஜெ செவர்லெட் க்ரூஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டூ தௌசண்ட் டுவெல் மாடல். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள். இது ஒரு top end variant. Sunroof, automatic gear box வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும், ஏபிஎஸ், ஏர் பேக்ஸ் எல்லாமே வந்துடும். முக்கியமாக இது ஒரு டீசல் கார் தான். வண்டியில் எந்த இடத்துலையும் சின்ன டின்ட்டு, ஸ்க்ராட்சு, கோடு எதுவுமே இருக்காது. அவ்வளோ குவாலிட்டியான ஒரு பாடி லைனு, இன்ஜினுமே அவ்வளோ பக்காவாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் பற்றி சொல்ல வேண்டியதில்லை. சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. உள்ளே உட்காந்து போகிறதுக்கே அவ்வளோ கம்ஃபர்ட்டாக போகிற கம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். முக்கியமாக இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் உள்ள செவர்லெட் குரூஸ்னே சொல்லலாம். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரரூவா மட்டும் கோட் பண்ணுறோம். ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரரூவான்றது ஃபிக்ஸ்டு கிடையாது. நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். இதையும் குறைச்சி ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் வாங்கி கொடுத்துறேன்.
நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.